ஒரு அசம்ஷன், அது ரியாலிட்டி கிடையாது. அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் வந்து வச்சிருக்காரு. ரியாலிட்டியில சாத்தியம் கிடையாது, அதெல்லாம் பண்ண முடியாது.
அது ரியாலிட்டியை தான் அந்த நூல் பேசுது. இப்போ அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு வேலையின்மை அதிகமாச்சு அப்படின்னா அவங்க என்ன பாக்குறாங்க? வெளிநாட்டுல இருந்து வந்தவன் தான் காரணம், இந்தியர்கள் தான் காரணம், மெக்சிகர்கள் தான் காரணம், அல்லது சீனாவிலிருந்து பொருள் இறக்குமதி ஆனதுனால்தான் நமக்கு வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்னு அவன் பாக்குறான். அது அது பொய்யா? சரிதான், ஒரு வகையில சரிதான். ஆனா அது முழு உண்மையா கிடையாது.
இல்ல,
தமிழ்நாட்டுல வந்து நிறைய பேர் வேலை கிடைக்கல, ஐயா வட இந்திய தொழிலாளி வந்துட்டாங்க, தெலுங்கர்கள் இங்க ஆட்சி புரியுறாங்க, இப்படி வந்து வந்து பேசப்படுது. இது இதெல்லாம் உண்மையா? உண்மைதான், வட இந்திய தொழிலாளர்கள் வந்திருக்காங்க. ஆனா முழு உண்மையா அப்படின்னா இல்லை. இப்ப இந்த முழு உண்மை என்பது நமக்கு நேரடியா கண்ணுக்கு தெரியக்கூடிய தோற்றம், அது அப்படிதான் நம்ம பாக்குறோம். அதை ஒருத்தர் எப்படி விளக்குறாருன்னா, நான் உங்க நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன், என் மனசுக்குள்ள என்ன ஓடுது அதெல்லாம் உங்கள்கிட்ட பேச மாட்டேன். நான் வந்து வெளியே என்ன சொல்றேனோ அதை மட்டும் எடிட் பண்ணி, இப்ப இது வந்து தோற்றம், இது உண்மைதானே, அதான் நான் பேசுறேன்.
எடிட் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் பேசுவீங்க. ஆமா,
ஆனால் உள்ள என்ன இருக்குது என்பதை ஆய்வு பண்ணி நீங்க நீங்க கண்டுபிடிக்க முடியும்.
அதை பண்ணதுதான்
அதை பண்ணியதுதான் மார்க்ஸ். மார்க்ஸ் வந்து ரியாலிட்டியை தான் ஆய்வு பண்ணார். அவர் சோசலிசத்தை பத்தி எழுதல, கம்யூனிசத்தை பத்தி எழுதல. மூல அவருடைய நூலின் பெயர் மூலதனம் தானே, மூலதனத்தை பற்றி தான் எழுதுறார். மூலதனம் ரியாலிட்டி தானே. ஏங்கல்ஸ் வந்து குடும்பம், தனிச்சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் என்று நூல் எழுதியிருக்கிறார். நமக்கு தெரியும், டார்வினுடைய கோட்பாட்டிலிருந்து பரிணாம வளர்ச்சியில் மனிதர்கள் வளர்ச்சி அடைஞ்சு வராங்க. மனிதர்கள் அந்த காலத்துல வந்து மனித உடல் வலிமை என்பது மற்ற விலங்குகளோடு ஒப்பிடும்போது குறைவு. மந்தைகளாக கூட்டமா வாழ்ந்தாதான் நீங்க வந்து தாக்கு பிடிக்க முடியும்.
சர்வே ஆக முடியும்.
இப்போ மனிதர்கள் என்பவே கூட்டுத்துவமாக வாழக்கூடியவங்க தான். நீங்க வந்து ஒருத்தன் இன்னொருத்தனை உள்ளுக்குள்ளேயே அடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தான்னு வைங்க, நீங்க வெளியே உள்ள எதிரியை வந்து எதிர்கொள்ள முடியாது என்பதுதான் மனித இயல்பே. மனிதம் என்பது அது கூட்டாக வாழ வேண்டும் என்பதுதான். அது இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க நம்ம எல்லோரும் உற்பத்தி என்பதே கூட்டாகத்தான் நடக்குது. ஒரு செல்போன் எடுத்தோம்னா அது ஏதோ ஒரு நாட்டுல உற்பத்தியாகி ஏதோ ஒரு தொழிலாளி உற்பத்தி பண்ணி நமக்கு வந்திருக்குது. அப்ப அவர் வந்து நம்ம நம்முடைய கூட்டத்தை சேர்ந்தவர் தான். இதை தான் மார்க்சியம் சொல்லுது. இதை நாங்க வந்து பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் அப்படின்னு சொல்றோம். அப்ப எனவே ஒரு எதிர்காலம் இருக்கு. அந்த எதிர்காலம் என்பது இந்த சுரண்டலற்ற சுரண்டலற்ற எதிர்காலம்.
பொன்னுலகம் காத்துட்டு இருக்கு.
அது பொன்னுலகமா வெள்ளி உலகமா என்பது என்பது வேற. ஆனா சுரண்டலற்ற எதிர்காலம் தான் மனித இயல்பாக இருக்க முடியும்.
வரலாறு பேசும்போது சில கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்கு, அதையும் நான் பேச நினைக்கிறேன். ஜெனி மார்க்ஸனுடைய காதல் பத்தி பேசுனீங்க. நான் மார்க்ஸ் பத்தி தேடும் பொழுது இப்போ நிறைய மார்க்சியத்தை பார்த்து அல்லது கம்யூனிசத்தை பார்த்து வெறுப்பாக பார்க்கக்கூடிய நாடு நாடுகள் இருக்கிறதெல்லாம் நம்மளால பா பார்க்குறோம். இப்போ அமெரிக்காலாம் ஸ்டாலின் ஒரு டிக்டேட்டரோட பேர் வச்சிருக்கீங்க, லெனின் ஒரு டிக்டேட்டர், ரஷ்யன் அப்படின்னாலே ஒரு டேஞ்சர் அப்படின்னு பார்க்கற, இல்லை கம்யூனிசம்னாலே டேஞ்சர்னு பார்க்கக்கூடிய நாடுகள்லாம் இருக்கு. இப்போ ஒரு ஜென்ரலாக ஒரு வீடியோ பார்க்கும்போது மார்க்ஸ் வந்து ஒரு மோசமான மனிதர், ஜெனிக்கு வந்து நீங்க வந்து ஜெனியோட காதல் கதை பயங்கரமா பேசுவாங்க, ஆனால் வந்து ஜெனிக்கு வந்து துரோகம் பண்ணுவாரு, அவங்க வீட்லயே இருந்த ஒரு வேலைக்கார பெண்ணை வந்து அவங்களோட அஃபேர் வச்சிருந்தாருன்ற மாதிரியான ஒரு அலிகேஷன்லாம் வச்சிருந்தாங்க. அதை பத்தி என்ன ஒப்பீனியன் உங்களுக்கு?
இப்ப நீங்க அதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க இல்லையா, போன வீடியோ அமெரிக்கன் ட்ரீம் அப்படின்னு போட்டா அதுல கமெண்ட்ல நாலு பேர் இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு வேற வேலையே இல்லை திட்டி நாலஞ்சு பேர் கமெண்ட் போடுறாங்க.
ஆமா,
அதுதான் உண்மை. எனவே மார்க்சின் மீதும் கம்யூனிசத்தின் மீதும் மிகவும் வெறுப்பு என்பது இருக்கு.
அதனாலதான் எடுக்கல கமெண்ட்டை.
எனக்கு என்னன்னா, அதாவது நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், அந்த ஹெலன் தெமுத் என்ற பெண் வந்து மார்க்ஸுடைய குடும்பத்தோட தங்கி அவங்க வந்து குடும்பத்தை சப்போர்ட் பண்றாங்க. ஆஹ் அவங்களுக்கு ஒரு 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 பையன் பிறக்கிறான். அந்த பையன் வளர்ந்து மார்க்ஸ் குடும்பத்தோட தொடர்புல எல்லாம் இருக்கிறான். அவங்களுக்கு திருமணம் ஆகல. அப்ப அந்த பையனுடைய அப்பா யாரு இந்த கேள்வியிலிருந்து தான் மார்க்ஸ் மீதான இந்த கேள்வி வந்து வருது.
விமர்சனம்
இது யாருக்கும் தெரியாது. ஒண்ணு மார்க்ஸ் அதை சொல்லியிருக்கணும், அல்லது ஹெலன் வந்து அதை பற்றி பேசியிருக்கணும். அந்த பையன் பேரு ஃப்ரெடி, ஃப்ரெடி தெமுத். அந்த ப அப்பா இல்லாம தான், அப்பா யாருன்னு தெரியாமல் தான் அவன் பிறக்கிறான். ஐரோப்பிய சமூகத்துல அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதாவது ஒரு திருமணத்தில் ஒருவேளை மார்க்ஸ் வந்து ஆஹ் மார்க்ஸ் தான் அதை செய்திருந்தார் அப்படின்னா ஜென்னி வந்து கடுமையாக அவங்க வந்து பாதிக்கப்பட்ட தரப்பு, நீ வந்து எனக்கு திருமணத்தில் எனக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறிவிட்டாய் அப்படின்னு அவங்க வந்து அதை அதை வந்து தீவிரமா எடுக்கலாம்.
கமிட்மெண்ட்டை மீறிட்டேன். ஆ,
ஆனா அப்படி எதுவும் எடுத்ததாக நமக்கு சான்று இல்லை. ஆனா ஒரு அவங்க கூட ஒரு பெண் வாழ்ந்தாங்க, ஒரு குழந்தை பிறந்தது என்பது, குழந்தை பிறந்து வளர்ந்து அவர் வாழ்ந்திருக்காரு, அது உண்மை. மார்க்ஸ் அதை பற்றி எதுவுமே பேசல, ஜென்னியும் எதுவும் பேசல, ஹெலனும் எதுவும் பேசல.
ஜெனியும் எதுவும் பேசல.
ஏங்கல்ஸ் வந்து ஏன் ஒரு கட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, தேவையில்லாம வதந்தி வருது, ஏங்கல்ஸ் வந்து தான் தான் அந்த பையனுடைய அப்பான்னு சொன்னதா சில இந்த புத்தகத்துல எழுதுறாங்க. எனவே நமக்கு தெரியாது.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
என்னுடைய கருத்து என்னன்னா, அதுவா பிரச்சனை. மார்க்ஸ் என்ற மனிதர், அதாவது மார்க்ஸே எழுதுறார், நீங்க வந்து ஒரு ஒரு ஜெயண்ட், ஒரு மகத்தான மனிதரை பார்க்க போகும்போது ஒரு குள்ளம் பார்க்க போனான்னு வைங்க, அவர் அவருக்கு முதல்ல தெரிகிறது அவர் போட்டிருக்கிற பூட்ஸ். அந்த பூட்ஸ்ல வந்து இந்த சேறு ஒட்டி இருக்கும், அழுக்கா இருக்கும். என்ன பாரியா இவர் அழுக்கான பூட்ஸ் போட்டிருக்காருன்னு பேசிட்டு இருப்பீங்களா? அந்த மனிதர் யார், அவர் அந்த சமூகத்தின் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினார், எதற்காக அவர் வாழ்ந்தார் என்பதை வந்து நம்ம பார்க்கணும். அதுவும் அதாவது தனிப்பட்ட உறவுகளில் உண்மையிலே அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது என்பதால் அதை பார்க்கணும். இந்த மாதிரி கிசு கிசு வதந்தி எல்லாம் பேசுவது வந்து ஒரு என்ன சொல்லணும்னா பேட் ஃபெய்த், வேணும்னே வந்து அவதூறு சொல்றதுக்காக.
மத்த குற்றச்சாட்டுகள் வரேன். ஒரு அந்த புக்கை எழுதி முடிக்காம செத்து போயிட்டாரு. அதுவே ஒரு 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 என்ன சொல்றது, அவருக்கே ஒன்றும் புரியலங்க. அவர் ஏதோ உட்காந்து எழுதிட்டு இருந்தார், ரொம்ப நாள் எழுதினாரு, அவர் எழுதி முடிக்காம செத்து போயிட்டாரு. அப்புறம் இருக்கிறதெல்லாம் வந்து ஒட்டு போட்டு தெச்சு கிச்சு நம்ம கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. கான்செப்டே ஒரு ஃபிளா, அதை எழுதாமே அவர் செத்து போயிட்டாருன்னு சொல்றது அப்படின்றது எவ்வளவு தூரம் உண்மை? நீங்க சொன்ன மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் பாகம் மட்டும் எழுதி முடிச்சுட்டு
அது ஃபர்ஸ்ட் பாகம் எழுதி முடிச்சு அவர் ஃபைனல் பண்ணி வெளியிட்டாரு. இரண்டாம் மூன்றாம் பாகத்தை இரண்டு முறை ரீரைட் பண்றாரு. ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் எழுதுறாரு, இல்ல நம்ம மாத்தி எழுதணும், எழுதி அந்த ரீடிராஃப்ட் பண்ண அந்த கையெழுத்து படியை வச்சுதான் வெளியிடுறாங்க. மார்க்ஸுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, முதல் பாகம் வெளியிடுவதற்கு முன்ன இரண்டாம் மூன்றாம் பாகத்தை எழுதி முடிச்சிட்டார். ஆனா அது ஃபைனல் கிடையாது. அது அந்த அந்த உபரிமதிப்பு கோட்பாடுகள் அப்படிங்கிறது மற்றவர்களுடைய கோட்பாடுகள் எல்லாவற்றையும் விமர்சித்து மூணு புத்தகம் எழுதி வச்சிருக்காரு. இதெல்லாம் கையெழுத்து படியா இருக்கு. அப்ப இதை நான் முதல் பாகம் முடிச்ச பிறகு இதெல்லாம் ஃபைனல் பண்ணி வெளியிடணும். ஃபைனல் பண்ணி வெளியிடுறதுல மார்க்ஸுக்கு என்ன பிரச்சனைனா, அவர் வந்து மற்றவர்களை விமர்சிக்கிறாங்க, எல்லாத்தையும் விட தன்னைத்தானே கடுமையா விமர்சிக்கிறார். திருப்தியே வராது. ஏன்னா இப்படி இருக்க, இதுல புது மெட்டீரியல் வந்துட்டே இருக்கு. நிலவாடகை பற்றி இன்றைக்கு மூலதனம் மூன்றாம் பாகத்துல கடைசிக்கு முந்தைய பகுதியில நீங்க படிக்கலாம். ஒரு இருநூறு பக்கம் இருக்கு. படித்து புரிந்து கொள்வதற்கே நீங்க வந்து கடுமையாக உழைக்கணும். மார்க்ஸுக்கு அது திருப்தி இல்லை. இதற்கான மெட்டீரியல் வந்து நான் ரஷ்யால இருந்து எடுக்கணும் என்று ரஷ்ய மொழி கத்துக்க போறார். இதுதான் உண்மையான அறிவாளியுடைய இலக்கணம். ஆஹ் நான் எழுதிட்டேன் எல்லாம் கரெக்டுன்னு வெளியிடக்கூடாது. இன்னும் எப்படி செழுமைப்படுத்துவது, இன்னும் வாசகருக்கு நேர்மையாக நாம் எப்படி ஆதாரங்களை கொடுப்பது என்றுதான் மார்க்ஸ் வந்து போராடிட்டு இருக்கார். அவருடைய உடல்நிலை ஒத்துழைக்கல, அதெல்லாம் அதுக்கு நடுவுல தான் போராடிட்டு இருக்கார். எனவே அவர் தான் எடுத்துக்கொண்ட நூலை ஃபைனல் பண்ணி பப்ளிஷ் பண்ணவில்லை என்பது உண்மை. ஆனால் அதற்கு பிறகு ஏங்கல்ஸ் அதை வந்து எடிட் பண்ணி வெளியிட்டிருக்காரு, கவுட்ஸ்கி வெளியிட்டிருக்கிறாரு, சோவியத் யூனியன்ல எல்லாவற்றையும் தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இன்றைக்கும் உலகத்தின் எல்லா பகுதிகள், அமெரிக்காவில, போர்ச்சு போர்ச்சுகீஸ்ல, சீன மொழியில, ஜப்பானிய மொழியில ஏன் வந்து அதை மொழிபெயர்த்துக்கிட்டு இருக்காங்க? அவங்க அதை மொழிபெயர்க்கணும்னா சாதாரண வேலை கிடையாது.
ஒரு உளறலை வந்து எதற்கு இப்படி பண்ணிட்டு இருக்கணும்?
எனதுல ஆஹ் போட்டதை பத்தி எதுக்கு ஏதாவது கொஞ்சம் சென்ஸ் இருக்கணும் இல்லையா?
ஒரு உளறல் தச்சு ஒட்டி வெட்டி அது
இவங்கெல்லாம் சாதாரண ஆளுங்க கிடையாது, பெரிய பேராசிரியர்கள். அப்ப அவர்கள் அதனுடைய ஒர்த்து வந்து தெரியுது. இது நான் மற்றவங்களை பத்தி சொல்றோம். இப்ப தமிழ்நாட்டுல நான் சொன்னேன் இல்லையா, நாங்கெல்லாம் ஏன் படிச்சுட்டு இருக்கிறோம்? படிக்கும்போது தெரிகிறது அதனுடைய ஒர்த்து. அந்த வேலை என்பது ஒரு மனித மனிதர்கள் படைத்ததில் ஆகச்சிறந்த ஒரு அறிவு படைப்புகளில் ஒன்று.
ஒரு அசம்ஷன், அது ரியாலிட்டி கிடையாது. அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் வந்து வச்சிருக்காரு. ரியாலிட்டியில சாத்தியம் கிடையாது, இதெல்லாம் பண்ண முடியாது.
அது ரியாலிட்டியை தான் அந்த நூல் பேசுது. நான் ஏற்கனவே சொல்ல தொடங்கினேன், வேலை நாள் வந்து ஒரு அத்தியாயம் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, வேலை நாளை நீட்டணும்னு கம்பெனி ட்ரை பண்ணிட்டே இருக்குதா, இருக்குதா?
பன்னெண்டு மணி நேரம் இங்க கூட கொண்டு வந்தாங்க.
அது நடைமுறை தானே, அசம்ஷன்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஆ இல்ல
தொழிலாளி என்ன பண்றாரு? குறைக்கணும்னு ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாரா?
ஆமா,
அந்த அத்தியாயத்துல தொண்ணூறு பக்கம் அது பேசுது. அப்புறம் இயந்திரங்கள் என்று ஒரு அத்தியாயம் இருக்கு, அது வந்து ஒரு நூறு பக்கம் போகுது. இயந்திரங்களை முதலாளி வந்து கொண்டு கொண்டு வராரா? இயந்திரம் எது கொண்டு வராரு? இயந்திரம் கொண்டு வந்தா வேலை வேலை ஜாஸ்தியாகும், ஆளுக்கு ஆட்களை குறைச்சிடலாம்.
ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாகும், சம்பளம் வந்து கம்மி குறைக்கலாம்.
அப்ப இயந்திரம் வந்தா ப்ரொடக்ஷன் அதிகமாகுதா? அதனால என்ன நடக்குது? இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது தானே. அப்புறம் இன்னொன்னு, உழைப்பாளர் சேமப்பட்டாளம் அப்படிங்கிறார். நிறைய வளர்ச்சி நடந்துகிட்டே இருக்கு, ஆனா வேலை வாய்ப்பு குறைஞ்சிட்டே இருக்கு. வேலையின் வேலை இல்லாதவர்கள் அதிகமாயிட்டே போறாங்க, நடக்குதா? இப்ப இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது தானே. ஆனா இதை எல்லாவற்றையும் புரிந்து கொள்வதற்கு நடுவுல சொன்ன மாதிரி, ஆமா நிறைய பேர் இப்ப சென்னையில எடுத்தீங்கன்னா பசங்க நிறைய பேர் வந்து மேன்ஷன்ல தங்கிட்டு அதுல ஒரு ரூம் எடுத்து பத்து பேர் தங்கி வேலை தேடிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே தெரியுது, ஐயோ பாவம் கஷ்டப்படுறாங்களே, இதோட நிக்க முடியாது, அதற்கான காரணங்களை கண்டுபிடிக்கணும். இதற்கும் அமெரிக்காவில் உள்ள பாலிசிக்கும் என்ன தொடர்பு? இன்னைக்கு வந்து டிசிஎஸ்ல இருந்து பதினைந்தாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, போராட்டம் நடத்துறோம், கண்டிப்பா போராட்டம் நடத்தணும். ஆனால் இதை புரிந்து கொள்வதற்கு மார்க்சுடைய நூல்ல இருந்து தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். எனவே இது ரொம்ப ரொம்ப நடைமுறை சார்ந்த நூல். நடைமுறை சார்ந்த நூல்னா ஒரு குக்கிங் ரெசிபி கிடையாது. சாம்பார் வைப்பது எப்படி அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் கைடு வந்து இருக்கும், அந்த மாதிரி நூல் கிடையாது. இது வந்து ஆழமாக உலகத்தை புரிந்து கொள்வதற்கு மட்டும் இல்லை, அதை மாற்றி அமைப்பதற்கான நூல். முதலாளி பக்கம் கையில செல்வம் குவிந்து கொண்டே போகுது. தொழிலாளர்களுடைய சம்பளம் வந்து இன்னைக்கு நேத்துக்கு யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லி வேலைக்கு வச்சாங்க, பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல எக்ஸ்பீரியன்ஸ் வருதுன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்படிதானே பெரும்பான்மையானவர்களுடைய நிலைமை இருக்கு. ஆனா நாட்டுல வந்து செல்வத்துக்கு குறைவா? இன்னொரு பக்கம் பார்த்தா ஆடம்பர பொருட்கள் உற்பத்தி, ஆடம்பரமா திருமணம் செய்வது, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி செலவழிப்பது நடக்குது. இதை எப்படி மாற்றி அமைப்பது? இப்ப மாற்றி அமைப்பதற்கு இந்த நூல் வந்து தேவைப்படுது, இந்த கருத்தியல் தேவைப்படுது, ஐடியாலஜி, மார்க்சியம். அதை அதனால்தான் எல்லோரும் நான் இதை நோக்கி ஈர்க்கப்படுறாங்க. நான் இது எனக்கு அநியாயம் நடந்தா நடந்துக்கிட்டோம், எப்படி வேணாலும் இருக்கட்டும், நான் வந்து நானும் அதுல போய் என்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்கிறேன்னு இருக்கக்கூடியவங்க ரொம்ப சிறுபான்மை தான். பெரும்பான்மையானவர்கள் நேர்மையா தானே இருக்காங்க. அவர்களுக்கு இது வந்து தேவைப்படுது.
அது தத்துவம் சர்வாதிகாரிகளை உருவாக்கும், ஜனநாயகம் இருக்காது மக்களுக்கு பேசுறது அப்படின்றது அது எப்படி சாத்தியமா இருக்க முடியும்? அண்ட் ரொம்ப ஒரு ஹியூமன் டெண்டன்சி அப்படின்றதே ஒரு இன்இக்வாலிட்டி தான். ஈக்குவாலிட்டின்றது ஒரு சூப்பர்ஃபிஷியல் கான்செப்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு
அப்படிதான் இருக்கு, அது உண்மைதான். என்ன என்ன பிரச்சனை, நம்ம இன்னைக்கு ஜனநாயகம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க வந்து ஒரு தொலைக்காட்சி ஒரு தொலைக்காட்சி நடத்துறது யாரு நடத்துறாங்க? அதானி வந்து என்டிடிவியை வாங்கிட்டார். நான் நேத்திக்கு ஒரு ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்டிடிவியை தொடங்கியது பிரணாய் ராய். பிரணாய் ராய் வந்து ஒரு பெரிய இன்டலெக்சுவல், அவர் ஒரு மிகப்பெரிய மூவ்மெண்ட்டை உருவாக்குனார். இன்னைக்கு என்டிடிவில என்ன பண்றாங்கன்னா, ஒரு பத்து சாமியாரை கூப்பிட்டு வச்சு நீங்க வந்து இதை, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சாதி மாறி திருமணம் செய்வது சரியா அப்படின்னு ஒரு சாமியார்ட்ட கேட்கிறாரு. அவரு அதெல்லாம் தப்பு அப்படிங்கிறார். இது என்டிடிவியில ஒளிபரப்பிட்டு இருக்கிறான். இப்ப நீங்க வந்து இல்ல சாதி மறுப்பு திருமணம் சரியானது அப்படின்னு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா யாருடைய மெசேஜ் போய் சேருது? அதானி வந்து பலாயிரம் கோடி ரூபாய் வாங்கி அதை வந்து பயன்படுத்துறாரு. அம்பானிக்கு பதினெட்டு சேனல் இருந்ததா கடைசியா தெலுங்குல, தமிழ்ல, அப்புறம் பெரிய பெரிய முதலாளிகள் தான் ஊடகங்களை கையில வச்சிருக்காங்க. இப்ப இங்க நமக்கு இருக்கிற சுதந்திரம் என்பது என்ன? நம்ம வட்டத்துக்குள்ள பேசிக்கலாம், ஒரு யூடியூப் சேனல்ல பேசிக்கலாம், அவ்வளவுதான். அதிகாரம் முழுக்க பொருளாதார அடிப்படையிலும் அந்த பொருளாதாரத்தை வச்சு அவன் அரசியல்வாதியை விலைக்கு வாங்கிக்கிறான். அப்போ இங்கு முதலாளித்துவ சமூகத்தில் சுதந்திரம் என்பது பேசப்படுது. ஆனால் நடைமுறையில் சுதந்திரம் பெரும்பான்மை மக்களுக்கு சுதந்திரம் வந்து குறுக்க குறுகலாதான் இருக்கு. இது வந்து முதலாளி வர்க்கத்தின் சர்வாதிகாரம் என்பதுதான் உண்மை. அப்ப இதை இதை வந்து முறியடிக்கணும். இதை முறியடிச்சால்தான் உண்மையான சுதந்திரம் கிடைக்கும். உண்மையான உண்மையான சுதந்திரம்னா என்ன? வாழ்க்கைக்கு தேவை, நான் வாரத்துக்கு வந்து ஒரு இருபது மணி நேரம் நான் உழைக்கிறேன், மீதி நேரத்தில் எனக்கு பிடித்ததை நான் செய்யணும், நான் எனக்கு பிடித்த மனிதர்களோட நான் டிராவல் பண்ணணும். இப்படி இருப்பது
ஒர்க்லேருந்து ஏலியனேஷனையும் மார்க்ஸ் சொன்னார்ல, ஏன் ஒருத்தரால வேலை செய்ய முடியல அப்படின்னு.
வேலை செய்ய முடியல. ஏன்னா இது வந்து இந்த உழைப்பு அவருக்கு சொந்தமா இல்லை, உழைப்பின் உற்பத்தி பொருள் அவருக்கு சொந்தமா இல்லை, சக உழைப்பாளர்களிலிருந்து அவர் பிரிக்கப்படுறார்.
முதலாளித்துவ
ஒர்க் ஏலியனேஷன், அதாவது உழைப்பு அந்நியமாதல். அது வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நான்கு எக்கனாமிக் அண்ட் பிலாசபிக் மேனுஸ்கிரிப்ட்ல அதை பற்றி மார்க்ஸ் எழுதுறாரு. பிற்காலத்துல அதை வந்து வேற ஒரு வடிவத்துல வெளிப்படுத்துறாரு. ஆனால் அது முக்கியமான கான்செப்ட் தான். உழைப்பு அந்நியமாதல் என்பது, நான் வந்து ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறேன், ஆமா நான் ஒரு கம்பெனி வேலைக்கு போறேன்னு வைங்க, வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னா என்னுடைய உழைப்பு என்னுடைய எனக்கு சொந்தம் இல்லை.
இன்னைக்கு ஃபேஸ் பண்ற ஒரு முக்கியமான கிரைசிஸ். எல்லாருமே வந்து
அந்த கம்பெனி என்ன சொல்லுதோ அந்த வேலையை தான் நான் செய்யணும். அது கம்பெனி பார்க்கும், ஓகே இவனை எதை வேலை என்னவா இருந்தாலும் அவர்கள் சொல்வதை நான் செய்யணும். இரண்டாவது, நான் வேலை செஞ்சு ஒரு கார் தொழிற்சாலையில வேலை செய்யறேன்னு வைங்க, அந்த கார் வந்து வெளியே போகுது, அந்த கார் எனக்கு சொந்தம் இல்லை. பொதுவா வந்து மனிதர்களுடைய ஒரு ஒரு இயற்கை நீதி என்ன அப்படின்னா, யார் அதை செய்கிறார்களோ அவங்களுக்கு தானே அது சொந்தமா இருக்கணும். கஷ்டப்பட்டு போய் இந்த மரத்துல காட்டுல போய் மரம் வெட்டிட்டு வந்தேன் அப்படின்னா அது எனக்கு தான் விறகு வந்து சொந்தமா இருக்கணும். ஆனா இது வந்து இரண்டாவதாக உற்பத்தி பொருள் அவருக்கு சொந்தமா இல்லை. இன்னொன்னு, அந்த உழைப்பு நிகழ்முறை என்பதும் அவருக்கு அந்நியமாக இருக்கிறது. எந்த வகையில் அவர் அந்த அந்நியமாதலை அவர் முன்வைக்கிறார். அதன் பிறகு மூலதனம் நூல் அதை வளர்த்தெடுக்கும் போது இன்னும் பேசிக்கா போயிடுறார். ஏன் அப்படின்னா சரக்குகளின் மாய்மாலம், ஃபெட்டிஷிசம் ஆஃப் கமாடிட்டிஸ், அதாவது fetishes fetish character of commodities. சரக்கு என்பது என்ன அப்படின்னாலே, நான் வந்து உற்பத்தி பண்றேன், அதை வந்து நான் விற்கிறேன்.
இது வந்து இதுதான் சரக்கு, கமாடிட்டி. இதுவே வந்து ஒரு அந்நியத்தன்மையை வந்து உருவாக்குது. இது ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு ரிலேஷனா உருவாயிடுது. இப்போ மூலதனம் நூலினுடைய அடிப்படையான தத்துவம் நான் ஆரம்பத்துல தொடக்கத்துல பேசும்போதும் சொன்னேன், பணம். பணம் என்பது என்ன? அது வந்து ஒரு மாயமா இருக்கு இன்னைக்கு. பணம் எங்கிருந்து வருது, என்ன நடக்குது, அதுக்கு எப்படி இந்த மேஜிக் பவர் இருக்குது, இதையெல்லாம் புரிந்து கொள்வது க சாதாரண மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, தத்துவ அறிஞர்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கு. மார்க்ஸ் வந்து அதை டீல் பண்றாரு. அப்போ நாம் வந்து நம்முடைய உழைப்பு சக்தியை பணத்துக்கு விற்கக்கூடியவங்களா ஆகிடுறோம். நம்ம வழக்கமா என்ன சொல்றாங்க, எல்லாமே பணம் ஆயிடுச்சு சார், மனுஷனுக்கு மதிப்பே இல்லை அப்படிங்கிறோம் இல்லையா? அது ஒரு பெரிய துயரம். எனக்கு என்னவா இருக்கணும்னா, அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தான்.
அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தான். அது டிஃபைன்
பணம் என்பது ஒரு பொருள், அதை உருவாக்குனது நம்ம தான். ஆனா பணம் நம்மளை ஆட்டி படைக்குது. அப்போ நான் வந்து சில திரைப்படங்கள்ல நான் ஒரு இந்த ஒரு திரைப்படம் பார்த்தேன், ஒரு வீடு வீடு பத்தி ஒரு திரைப்படம் வந்ததுல, three B H K.
three B H K
அதுல வந்து இவர் தம்பியை போய் பார்க்க போவார். தம்பி கொஞ்சம் கடன் கொடு, தம்பி நீ உனக்கு வந்து இதெல்லாம் இங்க வச்சுக்காத, நீ ஏன் கஷ்டத்துல இருக்கிறன்னு எனக்கு தெரியும், கடன் வாங்கினேன்னு எப்படி அடைக்க போற, உன் பையன் வேலைக்கு போயிட்டானா இப்படின்னு கேட்பாரு. அண்ணன் தம்பி எல்லாம் ரெண்டாவது, முதல்ல பணம் கொடுக்குறேன்னா எனக்கு வந்து கேரண்டி வேணும்னு அவர் கேட்கிறாரு. அவரை தப்பு சொல்ல முடியுமா? தப்பு ஒரு வகையில தப்பு சொல்ல முடியாது. இவருக்கு பணத்தை எல்லாம் வாரி வாரி கொடுத்துட்டாருன்னா நாளைக்கு அவர் ரோட்ல நிப்பாரு. எனவே இந்த உலகம் வந்து அப்படி மாற்றப்பட்டிருக்கு. இது வந்து அந்நியமாதலுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இது இது ஒரு அடிப்படையான பண உறவு, தொழிலாளி முதலாளி உறவு. தொழிலாளிக்கு பணம் என்பது தன்னுடைய கூலி, சம்பளம், அதை வச்சு வாழ்க்கை நடத்தணும். முதலாளிக்கு பணம் என்பது பணத்தை போட்டு அதிக பணத்தை எடுக்கணும். இந்த ரெண்டையும் மார்க்ஸ் வேறுபடுத்தி காட்டுறாரு. அதாவது தொழிலாளியை பொறுத்த வரைக்கும் உழைப்பு சக்தி என்ற சரக்கை விற்று பணத்தை வைத்து தனக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிக்கிறார். இது உடனடியா வாங்கலாம், அல்லது எதிர்காலத்துல வாங்குறதுக்காக சேர்த்து வைக்கலாம். முதலாளி என்ன பண்றாரு, பணத்தை போட்டுட்டு ஒரு சரக்கை வாங்குறாரு, அதை அதை வந்து அதிக பணமா மாத்தணும். இப்படி வந்து இந்த அந்நியமாதல் என்பது உலகளாவில பிரம்மாண்டமா வளர்ந்து நிக்குது. இப்ப யார் வந்து உண்மையிலேயே பிரச்சனை எதுன்னு நமக்கு தெரியல. இப்ப அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு வேலையின்மை அதிகமாச்சு அப்படின்னா அவங்க என்ன பாக்குறாங்க, வெளிநாட்டுல இருந்து வந்தவன் தான் காரணம், இந்தியர்கள் தான் காரணம், மெக்சிகர்கள் தான் காரணம், அல்லது சீனாவிலிருந்து பொருள் இறக்குமதி ஆனதுனால்தான் நமக்கு வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்னு அவன் பாக்குறான். அது அது பொய்யா? சரிதான், ஒரு வகையில சரிதான். ஆனா அது முழு உண்மையா கிடையாது.
இல்ல,
தமிழ்நாட்டுல வந்து நிறைய பேர் வேலை கிடைக்கல, ஐயா வட இந்திய தொழிலாளி வந்துட்டாங்க, தெலுங்கர்கள் இங்க ஆட்சி புரியுறாங்க, இப்படி வந்து வந்து பேசப்படுது. இது இதெல்லாம் உண்மையா? உண்மைதான், வட இந்திய தொழிலாளர்கள் வந்திருக்காங்க. ஆனா முழு உண்மையா அப்படின்னா இல்லை. இப்ப இந்த முழு உண்மை என்பது நமக்கு நேரடியா கண்ணுக்கு தெரியக்கூடிய தோற்றம், அது அப்படிதான் நம்ம பாக்குறோம். அதை ஒருத்தர் எப்படி விளக்குறாருன்னா, நான் உங்க நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன், என் மனசுக்குள்ள என்ன ஓடுது அதெல்லாம் உங்கள்கிட்ட பேச மாட்டேன். நான் வந்து வெளியே என்ன சொல்றேனோ அதை மட்டும் எடிட் பண்ணி, இது வந்து தோற்றம், இது உண்மைதானே, அதான் நான் பேசுறேன்.
எடிட் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் பேசுவீங்க. ஆமா,
ஆனால் உள்ள என்ன இருக்குது என்பதை ஆய்வு பண்ணி நீங்க நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது.
அதை பண்ணதுதான்
அதை பண்ணியதுதான் மார்க்ஸ்.
ரைட்.
அப்போ அது ஒரு ஒரு மனித உடலை போலதான். மனித உடலுக்கும் எனக்கு வந்து தலைவலி அப்படின்னு டாக்டர்,
இப்போ அதே டைம்ல வந்து அதை கவுண்டர் பண்ணி வந்ததில்லை. இப்போ அனிமல் ஃபார்ம்னு ஒரு புக் இருக்கு. மனிதர்கள் எல்லாம் மனுஷங்களா, ஆனா எல்லாம் சேம் கிடையாது. மிருகங்கள்ன்றது ஒரு இனம், ஆனா எப்படி அதுல பண்ணியிருக்கோ, காட்டுல வந்து ராஜா வந்து சிங்கம் தான் அப்படி இது வந்து ஒரு ஒரு ஹோக்ஸான ஒரு ஹம்பக் இது அப்படின்னு சொல்ற அந்த கருத்துக்கள்லாம்
ஆமா, அதான் அனிமல் ஃபார்ம் எழுதியவர் வந்து அவர் ஜார்ஜ் ஆர்வெல்.
ஜார்ஜ் ஆர்வெல்.
அவரு அவரும் ஒரு சோசியலிஸ்ட் தான். அவர் எதை எதிர்த்து எழுதுறாருன்னா, சோவியத் யூனியனில் இருந்த அந்த டிக்டேட்டர்ஷிப். அதை அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நீ தனி தனித்தன்மையை வந்து ஒழிச்சிடுற, எல்லாரும் ஒரே ஒரே மாதிரி இருக்கணும் நீங்க சொன்னது. இப்போ சர்வாதிகாரம் என்பது மனித மனித சமூக இயல்புக்கு மாறானது.
சர்வாதிகாரங்களை உருவாக்கும் இந்த இது போன அந்த பாட்டாளியா இருக்க சர்வாதிகாரம்ன்றது ஒரு சர்வாதிகாரம்.
அதுக்கு அதுல ஆமா
அது ஒரு ஒரு கொடூரமான, நீங்க சொல்ற மாதிரி மனுஷங்களோட தனித்தன்மையை அழிச்சிரும், கவர்மெண்ட்டை ரன் பண்ண கூடாது, உங்களுக்கான சந்தோஷம் இருக்காது, நீங்க சம்பாதிச்சதை நீங்க வச்சுக்க முடியாது, நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதை கவர்மெண்ட் எடுத்துக்கும், உங்களுக்குன்னு எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம்
கருத்துக்கள்லாம் இருக்கு. அதுவும் பாதி உண்மை. மார்க்ஸ் வந்து ஆர்வல் சொன்னதோடு உடன்படுவார். தனி மனிதர் வந்து ரொம்ப முக்கியமானதுதான், மனிதம் என்பது முக்கியமானதுதான். ஆனா இன்றைக்கு முதலாளித்துவ சமூகத்தில் அது எப்படி மதிக்கப்படுது, சரியா? அதை நம்ம கேள்வி கேட்கணும் இல்லையா? வாழ்க்கை என்பது ஒரு ஒரு ஒருத்தர் வேலை செய்யறாரு, பன்னெண்டாயிரம் ரூபாய் பன்னெண்டு
ஒரு தெருநாய்க்கு இருக்கிற ஒரு தெருநாய்க்கு இருக்க மரியாதை மனுஷங்களுக்கு இல்லை.
மனுஷனுக்கு இல்லை அப்படிங்கிறாங்கல்ல.
ஆஹ் அதுதான் அதான்
அப்ப இதை இதை ஒழிச்சு கட்டுவதற்கு என்ன கம்யூனிசத்துல என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு டிரான்சிஷன் பீரியட், மாறி செல்லும் கட்டம். அதுல நிறைய தவறுகள் நடக்குது. அது ஒரு ட்ரையல். நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு தெரியாது. பெரும்பான்மை மக்கள் அதிகாரத்தை கைப்பற்றி சிறுபான்மையை வந்து ஒடுக்குறாங்க. சிறுபான்மைன்னா என்ன, அவன் புதிய புதிய கருத்துக்கள்லாம் வைப்பான். இல்ல அந்த பழைய காலம் தான் நல்லா இருந்தது, சமூகம்னா எப்படி இருக்கணும், மேல பண்ணையாருன்னா பண்ணையார் இருக்கணும், கீழே பண்ணை அடிமை இருந்து இருக்கணும், இப்படி இருந்தா ஏன் நல்லா இருக்கும் அப்படிலாம் சொல்றதுக்கு உனக்கு உரிமை கிடையாதுன்னு தடை போடுறாங்க. ஏன் உரிமை? அவன் சொன்னா சொல்லிட்டு போட்டோம். ஏன்னா மக்கள் வந்து நீண்ட காலமா அதுல பழகி வந்திருக்காங்க. இப்ப அதை தடுத்து நிறுத்தினாதான் புதிய கருத்துக்கள் வந்து உள்ள வரும். எனவே இது இது மாறி செல்லும் கட்டத்தில் அவசியமானது என்றுதான் கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து சொல்லுது. ஆனா இது வந்து ஒரு நெசசரி ஈவில் அப்படின்னு சொல்லுவோமே, அவசியமான ஒரு தீங்கு. சர்வாதிகாரத்தை யாரும் போற்றல. அது இல்லாம இந்த பழைய சுரண்டலை வந்து ஒழித்து கட்ட முடியாது.
அதாவது இந்த முதலாளித்துவ சமூகம் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சமூகமா மாறணும் அப்படின்னா இந்த டிரான்சிஷன் ஃபேஸை கடந்துதான்.
ஆமா ஆமா. அப்ப டிரான்சிஷன் ஃபேஸ் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும், ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்போம், தப்பு இல்லை சண்டை போட்டு. ஆனா இதை டிராவல் பண்ணி போகணும் இல்லையா? இப்போ சோவியத் யூனியனில் என்ன நடந்தது, சீனாவில் எப்படி அவங்க,
இல்ல மார்க்ஸோடைய கனவு, அவருடைய அந்த வாழ்நாள் பணியே ஒரு ரியாலிட்டி இல்லை அப்படின்னு சொன்னா அதை ஏற்பீங்களா மறுப்பீங்களா?
நிச்சயமா ஏற்க மாட்டேன். மார்க்ஸ் வந்து ரியாலிட்டியை தான் ஆய்வு பண்ணார். அவர் சோசலிசத்தை பத்தி எழுதல, கம்யூனிசத்தை பத்தி எழுதல.
மூல அவருடைய நூலின் பெயர் மூலதனம் தானே, மூலதனத்தை பற்றி தான் எழுதுறார். மூலதனம் ரியாலிட்டி தானே, அப்புறம் அது எப்படி ரியாலிட்டி இல்லாத படைப்பா ஆகும்? இன்னொன்னு, அவர் தத்துவ ரீதியாக எழுதும்போது ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, உண்மையான கம்யூனிச சமூகம் எப்படி இருக்கணும், மனிதனுடைய எல்லா திறமைகளையும் வளர்க்கக்கூடியதா இருக்கணும். ஓ எந்த ஒரு மனிதனும் ஒரு திறமை மட்டும் உள்ளவனா இருக்கிறது இல்லை. ஒரு அதான் எனக்கு வந்து சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங் நல்லா வரும், அவர் ப்ரோக்ராமரா மட்டும் இல்லை, அவருக்கு வந்து சமையல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இன்னொன்று வந்து அவருக்கு இது போல வன விலங்குகள்ல வந்து ஆர்வம் இருக்கலாம். இப்போ மார்க்ஸ் என்ன சொல்றாருன்னா, ஒரு கம்யூனிஸ்ட் சமூகத்தில் ஒருவர் காலையில வந்து காலையில் தோட்டக்காரராக இருப்பார், முற்பகலில் கவிதை எழுதுவார், பிற்பகலில் சாஃப்ட்வேர் எழுதுவார். மார்க்ஸ் அப்படி சொல்லல, நான் அதை மாற்றி சொல்றேன். மாலையில் வந்து அவர் வெளியே வைல்டு லைஃப் போட்டோகிராஃபிக்கு போவார். இப்படி வாழ்வதற்கான வாய்ப்பு வந்து எல்லா மனிதர்களுக்கும் கிடைக்கணும். இதுதான் மார்க்ஸுடைய கனவு. எல்லோருடைய, அது யாரும் அதை மறுக்க போறது கிடையாது. உங்களுடைய திறன், எல்லா திறமைகளையும் வெளிப்படுத்தி வளர்ப்பதற்கான வாய்ப்பு வந்து எல்லா மனிதர்களுக்கும் கிடைக்கணும். அவர் கருப்பா இருக்கலாம், வெள்ளையா இருக்கலாம், உயரமா இருக்கலாம்,
அது ரியாலிட்டி இல்லை, அப்படி பண்ண முடியாது, அது வாய்ப்பு கிடையாது, அதுக்கான சூழல் இல்லை அப்படின்னு.
அப் அப்படி அது அதாவது அது ரியாலிட்டி தான். மனிதர்களுக்கிடையே வேறுபாடு இருக்கு.
ரஷ்யா, நம்ம ரஷ்யாவே எக்ஸாம்பிள் சொன்னாலும் அது விழுந்துருச்சு கொஞ்ச நாள்ல. சைனா வந்து ஒரு அப்சல்யூட்டான அந்த ஃப்ரீடம், நீங்க சொல்ற அந்த ஃப்ரீடம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணல, இல்ல கியூபால பண்ணல அப்படின்னா இது ஒரு அதை நம்ம எடுத்துக்கலாம், கொஞ்சம் எடுத்துட்டு நம்ம என்ன ரியாலிட்டியோ அதை பண்ணணும். அது இல்லாம நீங்க அந்த அப்சல்யூட்டா அதை நீங்க அப்ளை பண்ண முடியாதுன்றது
அதாவது நீ சைக்கிள் ஓட்ட கட்டுறவங்க கத்துக்கிறவங்க கொஞ்ச தூரம் போனோம்னா கீழே விழுறோம், முட்டி போயிருது, உடனே சைக்கிளே வேணாம்னு உட்காந்துருவோமா? திருப்பியும் சைக்கிள் எடுத்துட்டு ஓட்டுவோம். அவர் நடுவில் போய் மரத்துல போய் முட்டுவோம், மறுபடியும் எடுத்து ஓட்டுவோம். ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாட்கள்ல என்ன ஆயிடும், அப்படியே சைக்கிள்ல இவர் வந்து கில்லி ஆயிடுவாரு.
இந்த கொலாட்டரல் டேமேஜ்.
கரெக்ட் தானே? அதே போலதான் நம்ம ரெண்டாயிரம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்கள் ஒரு வர்க்கம் இன்னொரு வர்க்கத்தை சுரண்டுவதா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தொழிலாளி வர்க்கம் ஒரு புதிய முயற்சியை மேற்கொள்ளுது. சோவியத் யூனியன்ல அது தோத்து போகுது. சீனாவில் அந்த முயற்சி நடந்துகிட்டு இருக்குது. எத்தனை நூறு ஆண்டுகள் தானே ஆகுது. ரெண்டாயிரம் வருஷம் எங்க, நூறு ஆண்டுகள் எங்க? இப்ப நூறு ஆண்டுகளில் நடந்த ஒரு மிகப்பெரிய முயற்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, உங்களுடைய எத்தனை மணி நேரம் வேலை செய்யறீங்க நீங்க?
எட்டு மணி நேரம்குள்ள
எட்டு மணி நேரம். வழக்கமா எட்டு மணி நேரம் வேலை என்பது எங்கிருந்து வந்தது? இந்த போராட்டத்துல தானே வந்தது. சோவியத் யூனியன் இல்லாம நமக்கு இந்த உரிமைகள் வந்து இல்லை.
நம்ம ஆஃபீஸ் வந்து புரட்சிகர ஆஃபீஸ், எட்டு மணி கம்மியா வேலை பார்க்கணும்.
இல்ல, ஆமா, கிட்டத்தட்ட இல்ல எல்லா சட்டம் வந்து அதானே சொல்லுது.
சட்டம் அதான் சொல்லுது,
எட்டு மணி நேரம் ஆறு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் சட்டப்படியான வேலை நேரம். இது எங்கிருந்து வந்தது? எனவே இந்த மனிதர்கள் என்பவர்கள் நம்ம மே முன்னேறி செல்லதான் முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். பின்னோக்கி போக முடியாது. பின்னோக்கி போறதுன்னா என்ன? ஆமா, அப்படிலாம் இருக்க முடியாது. ஒருத்தர் வசதி ஒருத்தர் தாழ்வு அப்படின்னு இருக்கணும்னு ஒருத்தர் சொன்னாருன்னா நீங்க எங்க இருக்க போறீங்கன்னு கேட்கணும். அப்ப அவர் அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? நீங்க அந்த இதை இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரணும்ல.
கொஞ்ச நாள் நீ சாகடல்ல நான் போய் பூஜை பண்ற மாதிரி.
அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் மேல இருந்துக்கிறேன், நீங்க எல்லாம் கஷ்டப்படுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி இல்லை. மனிதர்கள் என்பவர்களுக்கு இடையே வேறுபாடாக நம்ம பார்க்கறது வந்து ரொம்ப குறைஞ்ச பெர்சன்டேஜ். இந்த இந்த டிஎன்ஏ ஆய்வு எல்லாம் பண்றாங்க இல்லையா, கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஒன்னாதான் இருக்கு. இந்த சின்ன வேறுபாட்டுலதான் இவ்வளவு டிஃபரன்ஸ் வந்து வருது. மனிதர்கள் இந்த பூமியில இவ்வளவு காலம் பிழைச்சு வளர்ந்து வந்து இன்னும் பல ஆண்டுகள் வந்து இது தலைக்க வேண்டும் என்றால் எல்லோரும் ஒன்றுபட்டு முரண்கள் இல்லாமல், சண்டை இல்லாமல், போர்கள் இல்லாமல், சுரண்டல் இல்லாத ஒரு உலகம்தான் மனிதர்களுக்கு உகந்தது. இதுக்கு நான் கடைசியா ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஏங்கல்ஸ் வந்து குடும்பம், தனிச்சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் என்று நூல் எழுதியிருக்கிறார். நமக்கு தெரியும், டார்வினுடைய கோட்பாட்டிலிருந்து பரிணாம வளர்ச்சியில் மனிதர்கள் வளர்ச்சி அடைஞ்சு வராங்க. மனிதர்கள் அந்த காலத்துல வந்து மனித உடல் வலிமை என்பது மற்ற விலங்குகளோடு ஒப்பிடும்போது குறைவு. மந்தைகளாக கூட்டமா வாழ்ந்தாதான் நீங்க வந்து தாக்கு பிடிக்க முடியும்.
சர்வே ஆக முடியும்.
இப்போ மனிதர்கள் என்பவே கூட்டுத்துவமாக வாழக்கூடியவங்க தான். நீங்க வந்து ஒருத்தன் இன்னொருத்தனை உள்ளுக்குள்ளேயே அடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தான்னு வைங்க, நீங்க வெளியே உள்ள எதிரியை வந்து எதிர்கொள்ள முடியாது என்பதுதான் மனித இயல்பே. மனிதம் என்பது அது கூட்டாக வாழ வேண்டும் என்பதுதான். அது இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க நம்ம எல்லோரும் உற்பத்தி என்பதே கூட்டாகத்தான் நடக்குது. ஒரு செல்போன் எடுத்தோம்னா அது ஏதோ ஒரு நாட்டுல உற்பத்தியாகி ஏதோ ஒரு தொழிலாளி உற்பத்தி பண்ணி நமக்கு வந்திருக்குது. அப்ப அவர் வந்து நம்ம நம்முடைய கூட்டத்தை சேர்ந்தவர் தான். இதை தான் மார்க்சியம் சொல்லுது. இதை நாங்க வந்து பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் அப்படின்னு சொல்றோம். அப்ப எனவே ஒரு எதிர்காலம் இருக்கு. அந்த எதிர்காலம் என்பது இந்த சுரண்டலற்ற சுரண்டலற்ற எதிர்காலம்.
பொன்னுலகம் காத்துட்டு இருக்கு.
அது பொன்னுலகமா வெள்ளி உலகமா என்பது என்பது வேற. ஆனா சுரண்டலற்ற எதிர்காலம் தான் மனித இயல்பாக இருக்க முடியும்.
கடைசியா ரெண்டு கேள்வி. ஃபர்ஸ்ட் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டாங்களா, மார்க்ஸ் யாரு அப்படின்னு. திரும்ப அதே கேள்வி கேட்கிறேன். நீங்க சொன்னது நிறைய தோணுச்சு, எழுத்தாளர், பத்திரிகையாளர், தத்துவவாதி, அரசியல்வாதி, இப்படி நிறைய தோணுது. உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்ன?
ஒரு வரி அப்படின்னா புரட்சியாளர்.
ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா நம்ம இயங்குறதுக்கு ஒரு ஒரு ஏதோ ஒரு எனர்ஜி நமக்கு தேவைப்படும், தொடர்ச்சியா இயங்கிட்டு இருக்க. அப்படி மார்க்ஸை கடைசி வரைக்கும் இயக்கியது அப்படின்றது எதுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு நீதி உணர்வு, ஒரு அற உணர்வு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நாம் நான் மனிதனாக இருக்கிறேன், என்னுடைய சக மனிதன் ஏன் எப்படி வந்து துன்புறுத்தப்படலாம்? ஒரு கருத்தை சொன்னதற்காக அவரை ஏன் நீதிமன்றத்துக்கு கொண்டு வராங்க? ஒரு காட்டுல போய் விறகு எடுத்ததற்காக அவரை வந்து ஏன் குற்றவாளியாக்குகிறார்கள்? தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஏன் வந்து வாழ்க்கை நல்ல வாழ்க்கை அமைய மாட்டேங்கிறது என்ற அற உணர்வு என்பதுதான் அவரை செலுத்தியது. அதற்கு இன்னொரு பெயர் தான் மனிதம்.
ரொம்ப நன்றி தோழர், ரொம்ப விரிவா பேசியிருக்கோம். ஆஹ் நிறைய மார்க்ஸை பத்தி நிறைய பேர் பேசுனது யூடியூப்ல பதிவாயிருக்கும். உங்களுடைய கோணத்துல என்னுடைய கேள்விகளை நம்ம ஒரு புது பெர்ஸ்பெக்டிவ் மார்க்ஸை பத்தி நிறைய நான் இது வரைக்கும் கேட்காத நிறைய தகவல்கள் நீங்க கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்றைய தினம் உங்களுடைய பிஸியான பணி நேரத்தில் நேரத்தை ஒதுக்கி அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.
அடுத்த நிகழ்ச்சியில நம்ம அம்பேத்கரை பத்தி அவருடைய வரலாற்றை பேசுவோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி சார்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய டேக்அவே என்ன அப்படின்றத நிச்சயமாக கமெண்ட்ஸ்ல போடுங்க. அடுத்ததாக அம்பேத்கர் பத்தி பேசுறோம். இதுக்கு இந்த பாட்காஸ்ட் எப்படி இருந்தது, இதனுடைய ஹைஸ் அண்ட் லோஸ் என்ன, உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படின்றத நிச்சயமாக கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.